அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை காகங்கள் எத்தனை? ஒரு நாள் கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்தது. அது நாட்டில் எவ்வளவு காக்கைகள் உள்ளன என்றுதான். இந்த கேள்வியை அரசவையில் இருந்தவர்களிடம் கேட்டார். அவர்களுக்கு என்னடா இது தலைவேதனை என்று பேசாமல் இருந்தனர். யார் போய் காக்கைகளை எண்ணுவது என்று நினைத்தனர். தெனாலிராமன் எழுந்து, அரசே, நான் பதில் சொல்லட்டுமா என்றான். சரி, எங்கே சொல் என்று அனுமதி கொடுத்தார் அவர். 1,15,182 காக்கைகள் நாட்டில் உள்ளன என்று பதில் கூறினான் ராமன். எல்லோரும் திடுக்கிட்டனர். எப்படி பதில் சொன்னான்? இவன் போய் எங்கு எண்ணினான்? அது எவ்வாறு சாத்தியம் என்று அரசவையில் இருந்தவர்கள் திகைத்தனர். அரசரும் திகைத்தார். சரி, ராமனின் கணக்கு தவறு என்று சொல்லி யாரும் நிரூபிக்க முடியாது என்பதை உணர்ந்த அரசர், அதிகமாக இருந்தால் என்று இழுத்தார். வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கும் என்று பதில் கொடுத்தான் ராமன். சரி, குறைவாக இருந்தால்? விடவில்லை மன்னர். அவை வெளிநாடுகளுக்கு பறந்திருக்கும் என்றான் தெனாலிராமன். அத்தோடு தன் சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மன்னர்.